வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இன்றைக்கி எங்களுடைய நைட் சாப்பாடு தான் வந்து பார்க்க போகிறீங்க. வாங்க இப்போ நான் என்ன செய்கிறேன்னு இன்றைக்கி நான் வந்து பார்த்தீங்கன்னா தோசை ஊற்றி அதுக்கு வந்து ஒரு சூப்பரான கிரேவி தான் இன்றைக்கி நான் வந்து வைக்க போகிறேன்.
பார்க்கலாம்.
இப்போ நான் என்ன கிரேவி வைக்க போகிறேன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குடமிளகாய் வந்து நான் கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இங்கே வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், பட்டை வகை இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வாங்க செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, குடமிளகாய் வச்சு ஒரு சூப்பரான கிரேவி தான் வந்து செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து கிரேவி செஞ்சிட்டோம்னா அதுக்கப்புறம் தோசை வந்து சுட சுட நம்ம வந்து ஊற்றி கொடுத்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க குடமிளகாயை வந்து எண்ணெயிலே வந்து வதக்கி எடுத்துக்கலாம். நான் வந்து சுத்தமாக கழுவிட்டு தான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெயிலே வந்து இப்போ நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த குடமிளகாயை வந்து எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்குவோம். குடமிளகாய் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை வந்து வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே எண்ணெயிலே வந்து நம்ம தாளிச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு வந்து சோம்பு, பிரியாணி இலை, கல்பாசி, அன்னாசிப்பூ, பட்டை, ஏலக்காய், ரெண்டு கிராம்பு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். பட்டை வகை எல்லாமே வந்து பொரிஞ்சிருச்சு. அடுத்து வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அது வரைக்கும் வந்து வதக்கி விட்டுறலாம். இதுக்கு வந்து வெங்காயம் ரொம்ப பொடுசாக வந்து கட் பண்ண வேண்டியதில்லை, கொஞ்சம் பெருசு பெருசாகவே நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ வந்து ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன்.
தக்காளி வெங்காயம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட வந்து ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு எடுத்து வறுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து இது கூட சேர்த்துக்க போகிறேன். நம்ம வந்து பச்சையாக சேர்க்காம இது மாதிரி வறுத்துட்டு சேர்த்தோம்னா அந்த மாவோட பச்சை வாசனை இருக்காது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு அது கூட வந்து மசாலா சேர்த்துக்கிறேன். இதில் வந்து மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து வதக்கி விட்டுடலாம். மசாலாவோட பச்சை வாசனை போயிடுச்சு. இது கூட வந்து தயிர் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கால் கப் தயிர். இந்த தயிரையும் வந்து சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இதுக்கு வந்து கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கிரேவி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கிறேன், அதனால் கம்மியாக சேர்க்குறேன். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். கிரேவி பாருங்கள், ரொம்ப சூப்பராக கொதிச்சிட்ருக்கு. கொதிக்கிறப்பே நல்லா வாசனையாக இருக்குது. நம்ம வந்து குடமிளகாய் வந்து வதக்கி வச்சுருக்கோம்ல, இப்போ வந்து அதில் சேர்த்துக்கலாம். குடமிளகாய் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இதுவும் சேர்த்து நல்லா வந்து வேகட்டும். இப்போ மூடி வச்சிடலாம். இந்த கிரேவி வந்து தோசைக்கு தொட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். தோசைக்கு மட்டும் இல்லை, இட்லி சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். கிரேவி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சு நல்லா வந்து திக்காக வந்துருச்சு. இந்த குடமிளகாய் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி தழை தூவிக்கலாம்.
புடவையெல்லாம் கட்டிக்கிறியா?
கொத்தமல்லி தழை தூவி கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ இறக்கி வச்சிடலாம். பாருங்கள், சூப்பரான குடமிளகாய் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது எப்படியே வந்து சுட சுட தோசை கூட சாப்பிட்டோம்னா செமையாக இருக்கும். இறக்கி வச்சுட்டு தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம்.
அப்படியே மூடி வச்சுருவோம். தோசைகள் சூடாயிட்டு தோசை ஊற்றிக்கலாம். மாவு வந்து நல்லா கலந்து விட்டுட்டேன். வேகட்டும். தோசை வெந்துட்டு இப்போ எடுத்து ஹாட் பாக்ஸில் வச்சிடலாம். ஹாட் பாக்ஸில் வச்சுட்டோம்னா சூடாக இருக்கும். நம்ம சாப்பிட்றப்ப எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ இதே மாதிரி எல்லா மாவும் தோசை ஊற்றிட்டு காட்டுறேன். தோசையெல்லாம் ஊற்றி முடிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்களுக்கு தான் வந்து ஊற்றி ஹாட் பாக்ஸில் வச்சுருக்கிறேன். அப்புறம் மற்றவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சாப்பிடும்போது ஊற்றி கொடுப்பேன். எல்லாருமே வந்து சாப்பிட்டுக்குவோம். இப்போ அந்த கிரேவியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோசை கூட நான் போட்டு சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வந்து தோசையும் ரெடி, கிரேவியும் ரெடி. இப்போ நான் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்க போகிறேன்.